இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்ருதி மீனாவை பார்த்து உங்களால் இன்றைக்கு எங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நல்ல பேர் கிடைச்சிருக்கு என்று சொல்லி கொஞ்சம் காசு வந்து கொடுக்கிறார். மேலும் வந்து ஸ்ருதி மீனாட்டை வந்து நீங்கள் வந்து குக்கிங் பிஸ்னஸ் செய்தால் வந்து ரொம்ப நல்லா முன்னேறுவீங்க என்று சொல்கிறார். அதை தொடர்ந்து ரவியும் மாமா அண்ணி நீங்கள் வந்து டெக்கரேஷன் பிஸ்னஸ் மாதிரி இதையும் வந்து செய்தீங்கன்னு சொன்னால் பெரிய இடத்துக்கு போயிடுவீங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட மனோஜ், டேய் போதுமடா, 2 வாழைப்பூ வடை வந்து சுட்டு கொடுத்தா பிஸ்னஸ்காரர் ஆயிடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். மேலும் உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் என்றால் என்ன தெரியுமா என்று நக்கலாக கேட்கிறார். இதை கேட்ட விஜயா, டேய் நீ இப்படி பேசி என்ன ஆக போது, நமக்கு வந்து வாச்சது சரியில்லை என்றால் எல்லாம் வந்து வாங்கி வந்தபடி தான் கதைப்பாங்கன்னு சொல்கிறார். அதனை அடுத்து அண்ணாமலை யாரையும் மட்டம் தட்டி கதைக்க வேணாம்னு சொல்கிறார். பிறகு மீனா முத்துவை பார்த்து பாவம் ரோஹிணி தேவையில்லாம அத்தை கிட்ட வந்து பேச்சு வாங்குறான்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து மனோஜ் முத்துவை பார்த்து அம்மாவுக்கு இன்னும் ரோஹிணி மேலே இருக்கிற கோபம் குறையலைன்னு என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்குன்னு சொல்கிறார். பிறகு வந்து ஸ்ருதி ரோஹிணியை பார்த்து ஏன் நீங்க ஒரே அமைதியா இருக்கீங்க, எதுவும் பிரச்சனையான்னு கேட்கிறார். அதற்கு ரோஹிணி கொஞ்ச நாளாக இந்த வாழ்க்கையே வந்து நார்மலாகவே இல்லையே, அதுதான் இப்படி இருக்கேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து ஸ்ருதி ரோஹிணியை விஜயா கூட வந்து சேர்த்து வைக்க ஐடியா ஒன்றை வந்து சொல்கிறார். பிறகு ரோஹிணி இந்த ஐடியா நல்லா தான் இருக்கு, ஆனால் ஆண்டிக்கிட்ட மாட்டுப்படாமல் இருந்தால் காணும்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.